யுகயுகமாய் சமர்வீரா அத்தியாயம் 33. ஜெய் அகல்விழியிடம் பேசிவிட்டு வெளியே வந்தான். அவனிடம் வேகமாக வந்த கனிகாவோ ஜெய்யின் முன்னாக நின்றவள் இரு கை கூப்பி, ரொம்ப நன்றி அப்பா, நண்பனை நம்பியிருந்தவங்களே வேலியே பயிரம் மேஞ்ச கதையா எங்க சொத்துக்காக எங்களையே பயன்படுத்திக்கிட்டாங்க. அது தெரிஞ்சதுமே இருந்தாலும் நிம்மதியா வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காக எவ்வளவோ சகிச்சுக்கிட்டு தான் வாழ்ந்தோம். ஆனா என்னையே அந்த ஆளு கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டதும் அம்மா அப்படியே ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க. அந்த ஓநாய்கிட்ட இருந்து காப்பாத்தினதுக்கும் என் காதலை கை கூட செஞ்சதுக்கும் என்று அழுதவளின் கையை பிடித்து தலையில் கை வைத்து ஆசீர்வதித்தான். நாங்க எத்தனை அடிபட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க ரெண்டு பேருக்கும் கடவுளா வாழ்க்கை கொடுத்துருக்காரு. என் வாழ்க்கை தான் காதலையும் என்னையும் புரிஞ்சுக்காத ஒருத்தியுடைய கையில போயிருச்சு. எனக்கே எனக்குன்னு கடவுள் புது உறவையும் தந்திருக்காரு. அது போலதான் திவாவுக்கு உன்னை கொடுத்துருக்காரு. உங்க வாழ்க்கைய சண்டை போட்டாலும் சரி, சமாதானமானாலும் சரி, எப்பவுமே ஒன்னாவே இருங்க. பிரிவு ரொம்ப கொடுமையானது என்றான் அவன். ஆதீசனின் தோளில் கை போட்டு, வக்கீல் மச்சான், உன் ராசி பயங்கரமான ராசிடா. நீ தான் எனக்கு தாலி எடுத்து கொடுத்த. திவாவுக்கும் அதே மாதிரி கல்யாணத்துக்கு தாலி எடுத்துட்டு வந்துட்ட. தனுஷே, உனக்கும் அவன் தான் தாலி வாங்கிட்டு வருவான் பாரேன். வாய்ப்பில்லை பெரிய பாஸ். உடனே ஆதீசனோ, ஏண்டா நீ கல்யாணம் கில்யாணம் பண்ணிக்காம இருக்க போறியா என்ன? அது இல்லை வக்கீல் சார், நம்ம கட்டாய தாலி கட்டுற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படியோ அவ குணத்துக்கு தூக்கி எறிஞ்சிருவா. அப்ப தங்கத்துல போட்டா சரி வராது, மஞ்சள் கயிறே போதும்னு நினைக்கிறேன். அப்புறம் பாப்பா பிறந்த பிறகு தங்கத்துல போட்டுக்கலாம். ஆட பாவி, டேய் பொண்ணை பார்த்துட்டியா? அது பார்த்து 6 மாசத்துக்கு மேலாகுது. என்னடா ஒருத்தன் லாயரை கட்டிக்கிட்டான், ஒருத்தன் டீச்சரை கட்டிக்கிட்டான், நீ யாரை கட்டிக்க போற? இன்ஜினியரை கட்டிக்கலாம்னு இருக்கேன். ஆனா ஒத்து வரணும், இல்லைன்னா கிட்னாதான். ஆக மொத்தம் ஒருத்தனும் மண்டபத்துல தாலி கட்டுற ஐடியாவே இல்லை. சரி, நீங்க எங்க கல்யாணத்தை பண்ணீங்க? உனக்கு தான் தெரியுமே, போலீஸ் ஸ்டேஷன்ல. விளங்கிரும். அப்ப நீங்க எங்களெல்லாம் கலாய்க்க கூடாது. சின்ன பாஸ், நீங்க கல்யாணமெல்லாம் பண்ணியிருக்கீங்க, எங்களுக்கு ட்ரீட் எதுவும் கிடையாதா? அதெல்லாம் இருக்கட்டும், இங்க வா, ஒரு விஷயம் கேட்கணும். நான் வரமாட்டேன், வந்தா அடிப்பீங்க. நீ வரலைனாலும் நான் வந்து அடிப்பேன். பெரிய பாஸ் என்று ஜெய்யின் பின்னாடி போய் ஒளிந்து கொண்டான். ஜெய், அவனை விடு. ஏய் இங்க வா என்று கனிகாவையும் அருகில் அழைத்தான். அவளோ மெதுவாக வந்து நிற்கவும், நீ எப்படி ஏன் ரூமுக்குள்ள வந்த? நான் காலையில தானே வந்து படுத்தேன், உள்ள எப்படி வந்த நீ? நான் கதவை பூட்டியிருந்தனே. அது அது வந்து நான் நான் சொல்லு சொல்லு. நீ நீ நான் தனியா புது ரூம்ல படுத்திருந்தேனா தூக்கமே வரல. அப்புறம் கீழ இறங்கி வந்தனா உங்க ரூம் கதவு திறந்திருந்துச்சு, நீங்க வரல, அதான் அங்கேயே போய் படுத்துக்கிட்டேன். இதை என்ன நம்ப சொல்றியா? என் ரூம் எதுன்னு உனக்கு முன்னாடியே எப்படி தெரியும்? தனுஷே இங்க வா. எனக்கு எதுவுமே தெரியாது சின்ன பாஸ்.
அடியை மாமி, அவன் உன்னை அண்ணின்னு பாசமா சொல்லும் போதே நான் உஷாராகி இருக்கணும். என் ரூம்னு சொல்லி அங்கதானே தங்க சொன்னா உன் கொழுந்தேன். ஆமா, இல்ல இல்ல, ஐயோ நான் தான் கேட்டேன். நீ கேட்டதும் எனக்கு நல்லது செய்யறேன்னு இந்த முட்டா பையன் உனக்கு என் ரூமை திறந்து தந்திருக்கான், அப்படித்தானே? இப்போது தாம் வாயை திறந்தால் அவனிடம் மாட்டிக்கொள்வோம் என்று ஆம் இல்லை என்று தலையை மட்டும் ஆட்டினாள். அதை பார்த்தவனோ, ஓஹோ எல்லாம் உன் வேலைதானா தனுஷே, இருடா இரு, உனக்கும் இதே மாதிரி ஒரு ஆப்ப நான் வைக்கிறேன் பாரு. ஜெய்தான், டே விட்ரா, உனக்குன்னு எது இருக்கோ அது கண்டிப்பா உன்கிட்ட தான் வந்து சேரும். இந்த வாழ்க்கை உன்கிட்ட வந்து சேர்ந்துருச்சு, அவ்வளவுதான் நினைச்சுக்கோ. உன் மனைவின்னு வந்திருக்கா அவ, அவளோட வாழ வேண்டியது உன் கடமை. உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வந்திருக்கு, அதை நல்லதா வாழப்பாரு. நான் சொல்ல வர்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியுது புரியுது என்றவன் எதுவுமே பேசாமல் அறைக்குள் சென்று விட்டான். கனிகா ஜெய்யினை பரிதாபமாக பார்த்தவாறே நின்றிருந்தாள். உள்ள போமா, அவன் அப்படித்தான் கோபப்படுவான், ஆனா ரொம்ப ரொம்ப பாசமானவன். அவன்கிட்ட துரோகம் துளி அளவு கூட இருக்காது. எதிரிய கூட நேசிப்பவன் தான் அவன். நண்பனா ஏத்துக்கிட்டா உயிரே போனாலும் துணை நிப்பான். அவன் உன்னை ஏத்துக்கிட்டாமா, கண்டிப்பா அவன் காதலா வாழ்வானோ இல்லையோ, நல்ல கணவனா உனக்கு இருப்பான். அவர் எப்படியோ நான் அவரை அப்படியே காதலிக்கிறேன். அவர் என்னை வெறுத்தாலும் சரி, நான் காதலிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் என்று மெதுவாக திவாகரின் அறைக்குள்ளாக நுழைந்தாள். தனது கழுத்தில் கிடந்த மாலையை தூக்கி வீசிவிட்டு தனது தலையில் கையை கொடுத்து கண்களை மூடியவாறே கட்டிலில் போய் சாய்ந்திருந்தான். உள்ளே வந்த கனிகா அவன் எரிந்து போட்டிருந்த மாலையை எடுத்து பத்திரமாக கையில் வைத்து பார்த்திருந்தாள். தனது கையில் வைத்து அதை தடவி தடவி பார்த்தவள் அங்கிருந்த ஒரு ஹேங்கரில் மாட்டிவிட்டு அவன் அருகில் வந்து நின்றாள். சாரி, நான் உங்களுக்கு என்னை பிடிக்கலன்னு தெரிஞ்சும் கூட உங்க பின்னாடியே சுத்தி இப்படி ஒரு நிலைமையில உங்களை கொண்டு வந்து விட்டுட்டேன் என்று வார்த்தைக்கும் கூட அவளது உதட்டுக்கும் கூட வலிக்காமல் பேசினாள். உடனே கண்களை திறந்து பார்த்தவன், அப்போ ஒன்னு பண்ணு, அந்த தாலியை கழட்டி வச்சுட்டு உன் வீட்டை பார்த்து போ. உடனே சட்டென்று தாலியை கையில் பிடித்தவள் தன் தலையை அங்கும் இங்கும் ஆட்டி போக மாட்டேன் என்று பதில் சொன்னாள். அதில் கடுப்பானவனோ, எந்த தைரியத்துல நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சு நின்ன? நானே உன்னை காதலிக்கல, கல்யாணமெல்லாம் என் வாழ்க்கையில கிடையவே கிடையாதுன்னு சொன்ன பிறகும் காதல் பைத்தியம் பிடிச்சு என் ரூமுக்குள்ளேயே வந்து படுத்திருக்க நீ, எவ்வளவு தைரியம் உனக்கு? இப்படி அப்பாவியா முகத்தை வச்சுக்கிட்டு வில்லத்தனமான வேலையெல்லாம் செஞ்சுட்டு ஒண்ணுமே தெரியாதவ மாதிரி நிக்கிற கலைய எங்க தான் கத்துக்கிட்ட? அதற்கு எதுவுமே பதில் சொல்லாமல் கண்ணீர் கண்களில் நிறைத்திருக்க அதை அவனிடமிருந்து மறைக்க முகத்தை திருப்பிக் கொண்டாள். அதை பார்த்தவனோ, ஏய் ஏய், இந்த அழுகாட்சி நாடகமெல்லாம் இங்க போடாதென்ன, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது என்று அவன் சொல்லித்தான் முடித்தான். அவளோ சத்தமாக ஏங்கி ஏங்கி அழுதாள். ஏய் ஏய், எதுக்கு இப்ப அலற? இப்பதான் நான் சொன்னேன் உன் அழுகாட்சி டிராமாவை இங்க போடாதென்ன, அது என்கிட்டலாம் செல்லாது என்று எழுந்து அவளை அடிக்க கையோங்கி கொண்டு அருகில் வந்தான். அவனை நிமிர்ந்து பார்த்தவள் அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டாள். அவனோ இதை எதிர்பார்க்கவே இல்லை. சட்டென்று அப்படியே நின்றுவிட்டான்.
Thanks மாமா குட்டி, ஜெய்யன்னாவே சொல்லியிருந்தாலும் நீங்க நினைக்காம என் கழுத்துல தாலியெல்லாம் கட்டியிருக்கவே முடியாது. என்னை பிடிக்காம இருந்தாலும் தாலி கட்டி மனைவியாக்கி அந்த பொறுக்கி கிழடுகிட்ட இருந்து என்னை காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றி என அவனது நெஞ்சிலேயே சாய்ந்து கொண்டாள். சில நிமிடங்கள் அவனால் அவள் செய்கையை உள்வாங்க முடியாமல் நின்றிருந்தவன் அவளது தோளை பிடித்து தன்னிடமிருந்து அவளை விலக்கிவிட்டான். கனிகாவோ ஏன் என்று அவனிடம் தன்னுடைய கண்களாலேயே கேட்டாள். உன்னை எனக்கு பிடிக்கல, இதெல்லாம் ஏற்கனவே சொன்ன பதில்தான், திரும்ப திரும்ப என்னால சொல்ல முடியாது. எனக்கும் அதேதான், எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, திரும்ப திரும்ப ஏன்னு காரணமெல்லாம் என்னால சொல்ல முடியாது. சொல்லாத, நீயே வச்சுக்கோ, இங்கிருந்து போனா மட்டும் போதும். என் கூட இன்னொருத்தர் இருந்தாலே எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. பிடிக்காதா? நேத்து ராத்திரி தலையணை மாதிரி என்னை சுருட்டி கைக்குள்ள வச்சுக்கிட்டு தூங்கும்போது மட்டும் பிடிச்சிருந்துச்சா? என்ன உளர்ற? நான் எப்ப கட்டி பிடிச்சேன்? நீ ஏன் சத்தம் போட்டு என்னை தள்ளி விடல? அது நான் எப்படி உங்களை தள்ளிவிட முடியும்? முதல்ல நீ எங்க படுத்திருந்தன்னு சொல்லு. கட்டில தான். நீங்க உள்ள வரும்போதே நல்ல போதை, அதை விட உங்க கண்ணு முன்னாடி யார் இருக்காங்கங்கிறதே உங்களுக்கு தெரியல. வந்ததும் பொத்துன்னு கட்டில்ல விழுந்துட்டீங்களா? அதுலேயே நான் பயந்து எழுந்து கீழறங்க போனேன்னா தலையணைன்னு நினைச்சுக்கிட்டு என் வயித்துல தலையை வச்சு படுத்துக்கிட்டீங்க என்று வெட்கம் கலந்து சொன்னாள். அதை பார்த்தவனுக்கோ என்ன செய்யவென்று தெரியாமல் கையை தன்னுடைய நெற்றியில் தட்டியவன், நீ அப்போவாவது கத்திருக்கணும்ல, ஏன் கத்தல? அந்த ஃபீலிங் நல்லா இருந்துச்சு, அதான் நான் கத்துனா நீங்க எழுந்திருச்சிருவீங்கல்ல, அதான் நான் கத்தல என்று நகத்தை கடித்தவாறே சொன்னாள். உன்ன உன்ன போடி வெளிய என்று கோபத்தில் வாசலை பார்த்து கை நீட்டினான். அவளோ அவன் சொன்னதற்கு எதிர்ப்பதமாக கட்டிலில் ஏறி ஒய்யாரமாக படுத்து கொண்டாள். அவன் மீண்டும் பேச வாய் திறக்கும் போது, இங்க பாருங்க மாமா குட்டி, இவ்வளவு பெரிய மீச பாடியை வச்சுக்கிட்டு என்னை மிரட்டி வெளியே தள்ளலான்லாம் நினைக்காதீங்க, அதெல்லாம் முடியாது. உங்க ரவுடிசம் என்கிட்ட வேண்டாம் சொல்லிட்டேன். பிஞ்சு மனசு உடம்பும் தாங்காது. அதை விட உங்களை பார்த்தா எனக்கு பயமே வரல, ஒரே லவ்ஸா வருது. வேணும்னா 4 முத்தம் தரேன், இங்கிருந்து போகலாம் முடியாது. அது நான் செத்தாத்தான் நடக்கும். நான் வேணும்னா செத்துறட்டுமா? அந்த செத்தால்தான் என்கின்ற வார்த்தையில் கோபம் வர அவள் அருகில் போனவன் சப்பென்று அறைந்து விட்டான். கனிகா இந்த அறையை சுத்தமாக எதிர்பார்க்கவில்லை. அவளது கன்னம் சிவந்து போய் கண்கள் எல்லாம் கலங்கி உண்மையாகவே அவளால் தாங்கிக் கொள்ள முடியாமல் கலங்கி கண்ணீர் வந்தது. ஆனாலும் கூட அவனிடம் மறுபேச்சு பேசாமல் அப்படியே கட்டிலில் திரும்பி படுத்து கண்களை மூடிக்கொண்டாள். அவளது உடல் குலுங்குவதை வைத்து அழுகிறாள் என்று புரிந்தாலும் அவளிடம் வேறொன்றும் பேசாமல் பேச முயலாமல் அவனும் கட்டிலேயே அமர்ந்து விட்டான். இன்னும் கோபத்தில் இருந்தான் தான். அவனால் தூங்கவும் முடியவில்லை. உடனே எழுந்து வந்து ஹாலில் உட்கார்ந்து கொண்டான். அவனை பார்த்த தனுஷோ, இவர்கிட்ட இன்னைக்கு மாட்டினோம், அவ்வளவுதான் நம்ம, அவர் கோபம் தீர்ற வரைக்கும் நம்ம கண்ணிலேயே படக்கூடாது, தனுஷே எஸ்கேப் ஆகிருடா என்று காரை எடுத்துக்கொண்டு கிளம்பி விட்டான். அவன் அங்கு காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது செல்போன் சத்தமிட எடுத்து யாரென்று கவனிக்காமலேயே காதில் வைத்தான். ஹலோ சார், நான் ஜேசி சார் கிட்ட பேச முடியுமா? முக்கியமான விஷயம். யாருமா நீயே எடுத்த உடனே ஜேசி சார் கிட்ட பேசணும்னு சொல்ற? எங்கிருந்து பேசுற நீ? யார் நீ? சாரி சாரி, நீங்க தனுஷ் தானே? நான் ஜேசி காலேஜ் இன்சார்ஜ்.
ஆமா, நான் தான் தனுஷு. நீ யாரு அதை சொல்லு. நான் தன்ஷிகா பேசுறேன். நீயா என்று அப்போதுதான் நம்பரை பார்த்தான். அதுவோ குட்டி பிசாசு என்று சேவாகியிருந்தது. ஐயையோ, இவன் நம்பரையே மறந்துட்டனே, இப்ப எப்படி சமாளிக்கிறது என்று யோசித்தான். சார் சார், லைன்ல இருக்கீங்களா? இருக்கேன் இருக்கேன், சொல்லு. அடுத்த நொடியே டமார் என்கின்ற சத்தம். அவனது காரை பின்னே இருந்து இன்னொரு கார் இடித்து தள்ளி இருந்தது. அதில் போனை கையில் வைத்தவாறே கண்ணாடி வழியாக பார்த்தான். அந்த கார் அவன் பக்கத்திலேயே ஒட்டி வந்து இவன் காரை இடித்து தள்ளியிருந்தது. அதில் கார் பக்கவாட்டில் நல்ல அடிபட்டு வேகமாக ஒதுங்கி சரிந்தும் சரியாமலும் விழுந்திருந்தது. அப்படி இடித்த வேகத்தில் கையிலிருந்த போன் எங்கே விழுந்ததென்றே அவனுக்கு தெரியவில்லை. இவன் காரிலிருந்து வெளியே வருவதற்கு சீட் பெல்ட்டினை வேக வேகமாக கழட்டி கொண்டிருந்தான். அப்போது அந்த காரிலிருந்து தாஸ் எட்டி பார்த்து, இன்னைக்கு தப்பிச்சிட்ட, உன் சாவு என் கையில தாண்டா. நீ பிறந்த உடனே கழுத்தை நெரிச்சு கொண்டு இருக்கணும். உங்க அம்மா மேல உள்ள ஆசையில அப்படியே விட்டுட்டேன். அதுக்கான சோதனைய உன்னால் அனுபவிக்கிறேன். என் சொத்துக்களை எல்லாம் நான் உனக்கு தருவேன்னு கனவுல கூட நினைக்காத. வப்பாட்டி மாவன் தான் நீ. அப்படியே இருந்திருந்தா பிரச்சனை இருந்திருக்காது. உரிமையை கேட்டு வந்தா சாவுதாண்டா என்று கத்தியவாறே காரை வேக வேகமாக எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். உடனே வெளியே வந்தவன், இவனா? டேய் தகப்பா, இருடா, உன் சாவு என் கையில தாண்டா என்று கோபத்தில் கத்தியவன் வேறு வழியின்றி போலீசில் புகார் கொடுத்துவிட்டு வண்டியை இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண அப்படியே விட்டுவிட்டு டாக்ஸி பிடித்து வீடு வந்து சேர்ந்தான். அவன் வீட்டிற்கு நடந்து வந்ததை பார்த்து திவா விசாரிக்க உண்மை தெரிந்து இருவருமே கொதித்தெழுந்து விட்டனர். தனுஷிற்கு ஏதாவது ஒன்று ஆகியிருந்தால் நிலைமை என்ன என்று அடுத்து இந்த தாசை ஒழித்து கட்ட என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தனர் அவர்கள். அவனோ தனிஷ்கா எதற்காக போன் பண்ணினாள் என்று தெரியாமலேயே போயிடுச்சே என்று ஃபீல் பண்ணி கொண்டிருந்தான். என்னவாக இருக்கும் என்று யோசித்து நின்றிருந்தான். அப்படி தனிஷ்கா போன் பண்ணின விஷயத்தை உடனே ஜெயிடமும் சொல்லாமல் இருந்துவிட்டான். அவன் மட்டும் சொல்லியிருந்தால் வரும் பிரச்சனைகளை முன்பே சரி செய்திருக்கலாம். காலம் கடந்த பின் யோசித்து நிற்கும் நிலைமை வந்திருக்காது. தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை 5 மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.